ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் கவி என்று அழைக்கப்பட்ட தமிழ் புலவர்களின் பெயர்களை தான் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் கவிண்டு அழைக்கப்பட்டாங்கண்டு. ஃபர்ஸ்ட் ஒன், தேசிய கவி என்று சொல்லப்படுபவர் மகாகவி பாரதியார். தேசிய கவி, மகாகவி சொல்லப்படுவர் பாரதியார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாரதிதாசனுக்கு நிறைய இருக்குது. என்னென்னா இயற்கை கவிஞர்னாலும் பாரதிதாசன், புதுமை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர்னாலும் பாரதிதாசன். பகுத்தறிவு கவிஞர்னா பாரதிதாசன். பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. அது வரும் பின்னாடி பார்த்துக்கலாம். உவமை கவிஞர் சுரதா. காந்திய கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கம். ஐந்தாவது வந்து ஆசுகவி காளமேக புலவர். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஏழாவது குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா. இது வந்து ஞாபகம் வைக்கணும்னா குழந்தை வந்து அழும்ல, அப்போ குழந்தைனால அழுற அந்த இது அழ வள்ளியப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிஞர் பாரதிதாசன். பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. ஒன்பதாவது சந்த கவி அருணகிரியார். அருணகிரியார். பத்தாவது சன்மார்க்க கவி வள்ளலார். விருத்த கவி கம்பர். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உருவக கவிஞர் பார்த்தசாரதி. உருவக கவிஞர் வந்து பார்த்தசாரதி. குறிஞ்சி கவி கபிலர். குறிஞ்சி கவி வந்து கபிலர். காலக்கவி ஒட்டக்கூத்தர். காலக்கவி வந்து ஒட்டக்கூத்தர். அந்த கவி சாரி அந்தக கவி, அந்தக கவி வீரராகவர். அந்தக கவி வந்து வீரராகவர். 18 ஆதிகவி வால்மீகி. மதுரகவி பாஸ்கரதாஸ். வித்தாரகவி திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் வந்து வித்தாரகவி. தத்துவ கவி திருமூலர். தத்துவ கவி வந்து திருமூலரை தான் தத்துவ கவின்னு சொல்கிறாங்க. Thanks all. இப்போ 21 கவி என்று அழைக்கப்பட்ட தமிழ் புலவர்களின் பெயர்களை பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஊக்கம் இது கொடுக்குறனால கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்கன்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாம். Thanks all.